யார் மூஞ்சும் தெரியாது. ஆ?
சண்டை போட்டாதான் இன்னும் கொஞ்சம் வயசாச்சுன்னா சண்டை போடுறதுக்கு இது வராது.
என்ன பண்றான்னு பாரு.
இந்தா தரணி தரணி.
அங்க இரு. இங்கிட்டு இங்கிட்டு வாங்க.
இங்க பாருப்பா.
ஆடா, இங்க மட்டும் தனியா கிடக்கு ஒரு மாடு.
மட்டும் அங்க கட்டாம விட்டாச்சு.
ஐயோ ஐயோ.
நான் ரெஸ்ட், நான் ரெஸ்ட், நானும் ரெஸ்ட், நானும் ரெஸ்ட்.
இதை கொடுத்துட்டு அந்த மலையை முதல்ல கட்டுங்க.
நேரம் இங்க வந்துருங்க. வீட்டுக்கு தான் வரீங்க, இங்க வாங்க. வீட்டுக்கு போயிட்டீங்க.
இது பத்தாது.
நாங்க கூட்டமா நிக்குது பாருங்க. நீங்க வண்டியில எடுத்து நேரா போன மாதிரி இருந்தது. இன்னும் போலையா?
நைட்டு தூங்கும் போது கசாசன்னு இருக்கும்டா. இப்படி ஆட்டம் போட்டுங்க கொஞ்சமாவது ரிலாக்ஸ் பண்ணுங்கடா.
தம்பி மாட்டுக்கிட்ட போக கூடாது.
ரிலாக்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஓடிட்டே இருக்காங்க. எதையும்
எனக்கு சோறு கொடுக்கணும், ஒண்ணு கொடுக்க வேண்டாம்.
போதும் போதும்.
சோறு.
அது சும்மா இப்போ ஒரு சாத்திரப்புக்கு தான். அதை விட்டுற விட்டுற போதும்.
குர்ரியா வழுவுறா.
அது தின்னு விட்டுரு.
குடி என்கிட்ட குடு. வா பாப்பா. ஆமா அடிக்குமா?
அது எல்லாம் பயப்படும். இன்னைக்கு
ஆ அடி. டேய் என்ன சுத்தாதீங்கடா.
கூட்டத்தை பார்த்தோன்னே எல்லாம் பயப்பா இருக்கும்.
டேய் டேய்.
இங்க.
ஏ பம்பர கட்ட மண்டையா.
தேவி எடுத்து அனுப்பிவிடு.
ஆ ஆ,
இதோ அங்க எதுக்கு போய் கிட்ட நின்னட.
இந்தா இந்த வரேன் வரேன்.
மாடு சாப்பிட மாட்டேங்குது பாரு. சாப்பிடு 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 சாப்பிடு
சோறு சோறு சொல்றா. ஒண்ணும் சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பிடு
மாட்டுக்கு pongal வச்சா சாப்பிடவே மாட்டேங்குது.
சாப்பிடு.
ஏய் வேகமா சத்தம்
பாட்டு பாடலாமா? ஒரு ஆளு தண்ணி ஒரு ஆளு.
ம்?
இந்த பாரு, இங்க வரணும். பாட்டு சத்தமே கேட்கலையே.
அடி அடி அடி.
பொங்கலோ pongal. நம்ம மட்டும் கத்து. ஏய், பொங்கல pongal சொல்லு.
மாடு சொல்லுது, மாடு தின்னுது காய்.
அவருக்கு பயம்.
சாமி
தேவி அனுப்பிவிடு எங்கள் செல்லுக்கு.
வீடியோ தான் எடுக்கிறேன். ஆ.
அதான் இதுக்கு அனுப்பிவிடலாம்ல.
ஆ.
தங்கச்சி நம்பர் தான், என் நம்பர் இது இல்லை.
பார்த்து காலை பார்த்து வைங்க.
கிழக்க பக்கம் நிற்கிதானா? ஆ, கிழக்க பக்கம் வருது.
தலையே காமி. தலையே காமி. என்ன தலை ஆடுது?
திங்கிறது கொடுக்குறாங்கன்னு பாக்குது.
வெறும் தலை மட்டும் ஏறுது. முடிக்க முடியுதா?
ஆ.
நீ தட்டே செய்ய மாட்டிய.